அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் தமிழ் புத்தாண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் மீனராசிக்காரர்களுக்கு புதையல் யோகம் நிறைந்த ஆண்டாகவும், அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய தருணமாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக மூன்றில் நுழைகிறாருங்க. இரண்டாம் இடத்தை ஒப்பிடுகையில் மூன்றாம் இடம் அவ்வளவு நன்மை தரக்கூடிய ஒரு இடமாக பார்க்க முடியாது. அது மட்டுமல்லாது விரயஸ்தானத்தில் சனி வலுவாக அமர்ந்திருக்கிறார். ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டம் என்பதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்றாலும் சற்று கூடுதல் கவனம் தேவை. ஜென்ம ராசியில் ராகுவும் ஏழில் கேதுவும் இருப்பது எதிர்பாராத அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தும். மிக முக்கியமான நான்கு கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமற்று இருந்தாலும் மற்ற கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் நிச்சயமாக புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக மீனராசிக்காரர்களுக்கு அமையும். இந்த ஆண்டில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாகவும், அலட்சியம் இல்லாமல் செயல்படும் போது பல்வேறு விஷயங்கள்ல திடீர் அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உள்ளது என்பதை நவ கிரகங்களின் அமைப்பு தமிழ் புத்தாண்டில் உறுதிப்படுத்துகிறது. தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள்ல மிக பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக குரு தமிழ் புத்தாண்டு துவங்கிய பதினெட்டாம் தேதியிலிருந்து மிக வலுவாக ரிஷபராசிக்குள் சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைகிறாருங்க. மனித வாழ்வுல மிக பெரிய அளவுல சௌகரியத்தையும் செல்வ செழிப்பையும் திடீர் அதிர்ஷ்ட யோகங்களையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைவது நீங்கள் எதிர்பாராத பல நல்ல செல்வ செழிப்புகளை நேர்வழியில் கொடுப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அவருடைய சஞ்சார அமைப்பின் காரணமாக சில தடைகள் வந்தாலும் கூட அவருடைய சுப பார்வை மிகவும் வலுவாக பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல்வேறு விஷயங்கள்ல இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள் விலகும், பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது என்பதை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தமிழ் வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதம் துவங்கிய பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ரிஷபராசியில் அமரக்கூடிய குரு இந்த தமிழ் வருடம் முழுவதுமே ரிஷபராசியில் தான் சஞ்சரிக்க போகிறார். எனவே எதிர்பாராத பல நல்ல பல சந்தர்ப்பங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதே சமயம் வக்ரகதியிலும் குரு வலுவிழந்து சஞ்சரிப்பாருங்க. அந்த தருணங்கள்ல சின்ன சின்ன மாறுதல்களை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அந்த டைம் நேரத்தில் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பல சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.
ஆயுள்காரகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறாருங்க. இந்த தமிழ் வருடம் முழுவதுமே அவர் தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்து சஞ்சரிப்பார். எனவே நீங்கள் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்கள் தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அவர் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்பினாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது. நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய வகையில், அதிலும் குறிப்பாக கும்பராசியில் அமர்ந்திருக்கும் போது குடம் குடமாய் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் சனி. எனவே இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிஜ வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. இந்த இரண்டு கிரக நிலைகளுமே இந்த வருடம் முழுவதுமே தங்களுடைய சஞ்சார அமைப்பில் எந்த விதமான மாறுதலையும் செய்யவில்லை. ஏனென்றால் ராகு குருவுக்கு ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியிலும், கேது புதனின் ஆட்சி வீடு மற்றும் உச்ச வீடாக இருக்கக்கூடிய கன்னிராசியிலும் அமர்ந்திருக்கிறாருங்க. ராகு கேது தங்களுக்கு சமபலம் பொருந்திய இரண்டு கிரகநிலைகளின் வீட்டில் அமர்ந்திருப்பது என்பது பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய சிரமங்கள் நிச்சயமாக விலகும். அது மட்டுமல்லாது தமிழ் வருடம் துவங்கிய சில மாதங்களிலேயே தங்களுடைய சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் ராகு மற்றும் கேது கடக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதால் ராகு மற்றும் கேதுவின் வீரியத்தன்மை என்பது குறைகிறது. எனவே ராகு கேதுவால் சிக்கல் ஏற்பட்டிருந்தால் அவை நிச்சயமாக இனி குறைவதற்கான யோகம் இந்த தமிழ் வருடம் முழுவதுமே நிறைந்து கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் இந்த தமிழ் வருடத்தில் ராகு கேது பெயர்ச்சி இல்லை. இந்த வருடத்திற்கு பிறகு ராகு கேதுவின் பெயர்ச்சியானது நடைபெறுகிறது. எனவே பல அற்புதமான மாறுதல்களை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதிலும் குறிப்பாக புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக மாற்றுவதற்கான யோகத்தை மிக வலுவாக கொடுக்கின்றன. ஏனென்றால் சனி ஆட்சி பலமும் சுக்கிரனின் வீட்டில் குருவும் இருப்பது மிக அற்புதமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த வருடம் துவங்கும் போது உச்சத்தில் சூரியன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் என மூன்று கிரக நிலைகள் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. வருடத்தின் துவக்கத்தில் மூன்று கிரக நிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த நன்மை வருடம் முழுவதும் நீண்டு கிடைப்பதற்கான யோகம் உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் அதற்கு பிறகு பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கிறார். சில நேரங்களில் நன்மை அதீதமாகவும் சில நேரங்களில் சிக்கல் சா அதீதமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சந்திரனின் அமைப்பு தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. பொதுவாக இந்த வருடத்தில் சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் அதீத கவனத்துடன் இருங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் மற்றும் தேவையில்லாத செயல்களில் ஈடுபட வேண்டாங்க. மிக முக்கியமாக நல்ல காரியங்களை ஈடுபடும் போது சந்திராஷ்டம தினங்கள்ல அவற்றை செயல்படுத்த முயற்சி செய்ய வேண்டாம். சந்திரன் அஷ்டமத்தை தவிர மற்ற தருணங்கள்ல பல நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் தான் நிச்சயமாக சஞ்சரிப்பார் இந்த வருடம் முழுவதும். மேலும் செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக பல்வேறு இடங்கள்ல மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், செவ்வாயினுடைய அமைப்பை ஆராய்ந்து பார்த்தால் இந்த வருடத்தில் செவ்வாயின் உச்சம் என்பது இல்லை. இருந்தாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு பல்வேறு வகையில நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே திட்டமிட்டபடி புதிதாக வீடு, நிலம், வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை, மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் போன்றவை அதீதமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உண்டு. பெரும்பாலும் இந்த வருடத்தின் முற்பகுதியில் சுக்கிர மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் பிற்பகுதியில் அதீதமாக கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளதால் பல்வேறு விதமான நிகழ்வுகளில் நல்லதொரு மாற்றம் உண்டு. குரு மங்கள யோகம், குரு சுக்கிர யோகம் என பல யோகங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. சுக்கிரன் மிக வலுவாக உச்சம் பெற்று துவக்கத்தில் சஞ்சரித்தாலும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார். எனவே திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக காத்திருக்கிறது. புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைகிறது. புதன் இந்த தமிழ் வருடம் துவங்கிய முதல் மூன்று நாளிலே வக்ர நிவர்த்தி பெற்று வலுப்பெறுகிறார். எனவே அதற்கு பிறகு சுபத்துவ பாதையில் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் சுபத்துவ பாதையில் திரும்பியிருப்பது திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி நிறைந்து கிடைக்கும். முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் பிறகு பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் சூரியன் சாதகமற்று இருக்கக்கூடிய தருணங்கள்ல சற்று கவனம் தேவை. அலட்சியத்துடன் செயல்பட்டால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளையும் அலைச்சல்களையும் தேவையில்லாத விரயங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே இவற்றை தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அலட்சியத்தை தவிர்த்து கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு ஆண்டாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டில் பெரும்பான்மையான கிரக நிலைகள் அதீத நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பாக வருடத்தின் துவக்கத்தில் சூரியன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகிய நான்கு மூன்று கிரக நிலைகள் உச்சம் பெற்றும் பிறகு இந்த வருடத்தின் மத்திய பகுதியில் புதன் உச்சம் பெறுகிறார். இந்த நான்கு கிரகநிலைகளின் உச்சம் நிறைந்த ஆண்டு நிச்சயமாக பல்வேறு விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தமிழ் புத்தாண்டாக இந்த வருடம் அமைகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக குடும்பஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திலிருந்து பதினெட்டாம் தேதிக்கு பிறகு, இந்த வருடம் துவங்கிய பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் இடமான தைரியஸ்தானம் வெற்றி ஸ்தானத்தில் நுழைகிறார். இரண்டாம் இடத்தை ஒப்பிடுகையில் மூன்றாம் இடம் அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய இடமாக பார்க்க முடியாது. எனவே அலட்சியம் வேண்டாம். எந்த பணியாக இருந்தாலும் கூடுதல் கவனத்துடனும் பொறுப்புடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் நன்கு திட்டமிட்டு பொறுமையுடனும் நிதானத்துடனும் மேற்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஒன்பது, பதினொன்று, ஏழு ஆகிய இடங்களில் மிகவும் வலுவாக கிடைப்பது மீனராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழில் ராசியின் அதிபதியின் சுப பார்வை விழுவதால் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். திருமணம், புத்திரபாக்கியம், காதுகுத்து, வளகாப்பு பல அதிரடியான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு. பாக்கியஸ்தானத்தை குருவின் சுப பார்வை வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான சிக்கல்கள் நிச்சயமாக விலகும். லாபஸ்தானத்தில் குரு பகவானின் சுப பார்வை பெறுவதால் விரய சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் அஷ்டம ராகுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் நிச்சயமாக விலகும். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் கேது சஞ்சரிப்பதால் நிச்சயமாக எதிர்மறையான சிந்தனைகள், கருத்துக்கள் நிச்சயமாக விலகி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு உண்டு. இது மட்டுமல்லாது ராகு கேதுவின் வீரியம் குறைவதால் பல வழிகளில் ஏற்பட்டு வந்த சிரமங்கள் குறையும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் விரய சனியின் ஆதிக்கம் அதீதமாக இருப்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் லாபம் நிச்சயமாக கிடைக்கும், வெற்றி நிச்சயமாக உண்டு என்பதை குருவின் சுப பார்வை உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் லாபஸ்தானத்தில் அதீதமாக பதிகிறது. மற்ற துறைகளை விட புதையல் யோகம் நிறைந்த ஒரு துறையாக தொழில்துறை, வியாபாரத்துறை பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாறுதல் நிச்சயமாக கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என பல மாறுதல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏழரை சனியின் ஆதிக்கத்தில் இந்த தருணத்தில் சில மந்தமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் நிச்சயமாக முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் பல மாறுதல்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைகிறது. தசாபதிகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ராசியின் அதிபதியான குருவின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் மங்களகாரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். அவர் இந்த வருடம் முழுவதுமே பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிக்கிறார். வருடத்தின் துவக்கத்தில் விரயத்தில் சஞ்சரித்தாலும் அதற்கு பிறகு பல்வேறு இடங்கள்ல மாறி மாறி சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளில் உள்ள தடைகள் விலகும், காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். புதிய நிலம், வீடு, வீட்டு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கிறது. சுக்கிரன் வலுவாக உச்சம் பெற்றும் பனிரெண்டு இடங்களிலும் சஞ்சரிக்கிறார். பெரும்பாலும் மற்ற கிரகநிலைகளின் ஆதிக்கம் அதீதமாக இருந்தாலும் சுக்கிரன் இந்த வருடம் முழுவதுமே மிக சிறப்பாக சஞ்சரிக்கிறார். ராசியின் ராஜயோகாதிபதியின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த வருடம் பார்க்கப்படுகிறது. எனவே பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியும் அரசியல் சார்ந்த பணிகளில் வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் புதையல் யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் நல்லபடியாக சிறப்பாக அமையும். பெண்மணிகளின் நலனிலும் சிறப்பான முன்னேற்றமும் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பும் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதன் சுபத்துவ பாதையில் மூன்றாம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தி பெற்று திரும்புகிறார். எனவே அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. சூரியனால் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அலைச்சல் வெகுவளவில் குறைகிறது. சந்திரன் பெரும்பாலும் இந்த வருடம் முழுவதுமே சாதகமாக சஞ்சரிக்கிறார். அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் கவனம் தேவை. மற்ற தருணங்கள் அனைத்தும் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த தருணத்தில் புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக மாற்றிக்கொள்ள மீனராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வாழ்வில் ஏற்படக்கூடிய பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும் மீனராசிக்காரர்களுக்கு.